ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டேட் வந்து ஜூலை பத்தொம்போது. ஜூலை பத்தொம்போதா. இன்றைக்கி சரியான மழை பெஞ்சிச்சு எங்கள் ஏரியா. அப்புறமா சென்னையிலே கொஞ்சம் எல்லா இடத்துலையுமே நல்லா மழை பெஞ்சிச்சு. கரண்ட் கட் ஆகிடுச்சி, கரண்ட் இல்லை. எங்கள் வீட்டு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே கரண்ட் கட் ஆகிட்டே இருக்கும். நடு ராத்திரி ரெண்டு மணி மூணு மணி வரை கரண்ட் இருக்காது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அவுட் ஆஃப் சிட்டி, அதாவது வில்லேஜ் சைடு வந்துட்டோம். அதனால் வந்து இங்கே கரண்ட் ப்ராப்ளம் எக்கச்சக்கமாக இருக்குது. இன்றைக்கி கரண்ட் வருமா இல்லையான்னு தெரியல. மணி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பதினொன்று ஆகுது. இந்த வீடியோ வந்து சரி மொபைல் டேட்டாவில் வந்து கொஞ்சம் போட்டுடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நான் இந்த வீடியோ எதுக்கு முக்கியமாக போடுறேன்னா, சாம் கஷ்டப்பட்டு வீடியோ வந்து ஒரு எத்தனை மணி அஞ்சரை மணிலேருந்து சாம் ஒரு வீடியோ எடிட் பண்ணி அதை வந்து கன்வெர்ட் கொடுத்து அதை யூடியூப்பில் அப்லோட் பண்ண போராடிட்டு இருந்தார். அது போட்டுடலாம்னு நினச்சோம். ஆனால் இன்றைக்கி போட முடியாது போல். பன்னெண்டு மணிக்கு மேலே ஆச்சுன்னா சண்டே ஆகிடும். நாங்களே வந்து போட மாட்டோம். சண்டேனா எந்த வீடியோஸ் வந்து போட மாட்டோம், லாங் வீடியோ போட மாட்டோம். சரி நம்ம வந்து அப்டேட் கொடுத்துடலாம். மண்டே தான் அந்த வீடியோஸ் வந்து போட முடியும் போல். கரண்ட் வந்தால் உடனே போட்டுடலாம், இல்லைன்னா எப்படின்னே தெரில எனக்கு. ஏன்னா இது வந்து எதுக்குன்னா அந்த வீடியோஸ் வந்து கன்வெர்ட் பண்ணி எங்களால் போடவே முடியல. அவ்வளோ பிரச்சனை. நிறைய ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அந்த சப்டைட்டில் எல்லாமே தப்பு தப்பாக வருது, ஒரே ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்குது, என்னாச்சு கொஞ்சம் பார்த்துட்டு வீடியோஸ் போடுங்க, வீடியோவில் ஏதாவது ப்ராப்ளமா அப்படி கேட்டிருந்தாங்க. ஆப் வந்து கைன் மாஸ்டர் ஆப் வந்து இப்போ ஒரு கொலாபடி பண்ணிகிட்ருக்கு போல். அது என்னென்னே தெரில. நம்ம மொபைலில் தான் வீடியோ எடுக்கிறோம், மொபைலில் தான் எடிட் பண்ணி நம்ம வந்து இன்னுமே யூடியூப்பில் வந்து வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அதனால் ஏதோ ஒரு ப்ராப்ளம் பயங்கரமாக இருக்குது. டப்புன்னு ஏதோ ஒரு வெடிஞ்சிரும் பார்த்தீங்களா, அது மாதிரி சவுண்டு கேட்டுச்சு, கரண்ட் கட் ஆகிடுச்சு. அதனால தான் சரி இன்றைக்கி வந்து சாட்டர்டே எப்போவுமே ஒரு வீடியோஸ் வந்து போட்டுருவோம். அதாவது நல்லா இருந்தால் வீடியோஸ் சாட்டர்டே வந்து வந்துடும். எனக்கு உடம்பு சரியில்லை, இல்லைன்னா சாம்க்கு உடம்பு சரியில்லை, இல்லைன்னா சாம் வெளியில் மாட்டிக்கிட்டாருன்னா அது வந்து வீடியோஸ் போட மாட்டோம். ஆனால் கம்பல்சரி நாளைக்கு சண்டேனா இன்றைக்கி வந்து சாட்டர்டே ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருப்போம். எப்படி இருக்குது பாருங்கள் ஃபேஸ் பயங்கரமாக. கரண்ட் வந்துருச்சாங்க? வரலையா? இந்த வராரு ஒரு லைட். இந்த லைட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பர்த்டே கிஃப்ட்டு. பர்த்டே கிஃப்டெல்லாம் கிடையாது, அப்படி தான் சொல்லி தந்தார். அங்கேயே வைங்க சாம் வந்து. அப்புறமா பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா கொடுத்தாரு, அதாவது எங்கள் என்னுடைய மாமனார் வந்து கொடுத்தாங்க. சாம் வந்து வீட்டில் இருக்க எடுத்துகிட்டு போ அப்படி சொன்னாரா, உடனே அவர் இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டார். கலர் மாற்றுங்க கலர் மாற்றுங்க, அதான் இங்கே கொண்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கேபி இருக்கான் பார்த்தீங்களா, அவர் தான் வச்சு விளாண்டுட்டு இருக்கிறாரு. அன்றைக்கி ஒரு வாட்டி தான் வந்தான், அந்த லைட் வந்த பிறகு அவர் விளாண்டுட்டு இருந்தார் வச்சு. இது பண்ணுங்க.
டேப் மாத்திரை போட்டேன் நான். அப்போவே தூக்கம் பயங்கரமாக இருந்துச்சு. சரி இந்த வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தா அப்லோட் அப்லோட் பண்ணவே முடியல. சாம் இப்போ தான் பாத்திரம் கழுவிட்டு வராங்க உள்ளே. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. சூர்யா பிராண்ட். ஓகே, எல்லாருக்கும் பாய் சொல்லுங்கங்க.
பாய் பாய்.
என்னங்க ஆச்சு உங்கள் வீடியோ?
என் வீடியோ ஏன் இவ்வளோ தடையாகுதுன்னே தெரியல.
தெரியல. அந்த வீடியோக்கு இவ்வளோ தடை, பயங்கர தடை. அதான் நம்ம நினைக்கிறது எப்பயுமே நடக்காது. ஆனால் அது நடக்கும்போது நல்லா நடக்கும், பார்க்கலாம். சரி, ஓகே, எல்லாருக்கும் குட் நைட், பாய்.